அழுதாலும் பிள்ளை தான் தானே பெற வேண்டும். ஒரு அம்மா பிரசவ வலியில் எவ்வளோ அழுதாலும் துடிச்சாலும், அது ஆப்ரேஷனோ இல்லை நார்மலாக பிறக்குதோ, ஆனால் அவங்க என்ன தான் அழுதாங்கன்னா அந்த இடத்துல யாராலையும் வந்து அவங்கள காப்பாற்ற முடியாது. குழந்தைய வந்து சுகப்பிரசவமோ எந்த பிரசவமோ தாயும் சேயுமா பிரிக்கிற வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அவங்க தான் பெற்றாகணும் குழந்தைய. அது மாதிரி நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஒரு நாள் ரெஸ்ட் எடுக்கலாம். நேற்று தான் வந்து நம்ம இந்த ஒரு வாரம் ஃபுல்லாகவே பாஸ்டேட்டில் வந்து நீங்கள் போன வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு நாள் கூடுகை நேற்று நடந்தது. அதில் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்சு நைட்டு தூங்குறதுக்கே பதினொன்றரை ஆயிடுச்சு. காலையில் எழுந்து நம்ம மறுபடியும் எல்லா வேலைகளையும் செய்ய உடல் கொஞ்சம் ஒத்துழைக்கவில்லை என்றாலும் கொஞ்சம் சோம்பேறிப்பட்டாலும் போச்சு. அன்றைக்கி நாள் ஃபுல்லாக குழந்தைங்க ஸ்கூல் போக மாட்டாங்க, அவர் அனுப்ப முடியாது, நான் போக முடியாது, லீவ் சொல்ல முடியாது சொல்லிட்டு ஓகே துணிஞ்சு கிளம்பிடுவோன்னு சொல்லிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக செஞ்சு கீரை சாதம் முட்டை ஒயிட் ரைஸாக செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பேக் பண்ணி எடுத்துன்னு போயிட்டோம். போயிட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து எங்கள் அப்பா ஃபோன் பண்ணார் கரெக்டாக நாலு பத்துக்கெலாம். எங்கம்மா இருக்கிற? இப்போ தான் வெளியே வர போகிறேன்ப்பா. எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா, ஹாஸ்டலில் படிக்கும்போது அப்படி தான் அவர் செங்கல்பட்டுக்கு தாம்பரம் எதுனா வர வேலை இருந்தால் ஃபஸ்ட்டு வண்டியை நேராக அங்கே விட்டுருது. அவராலேயே ஹாஸ்டலில் வந்து பல பிரச்சனைகளை நான் சகிச்சிருக்கிறேன். ஏன்னா விசிட்டர்ஸ் ஹவர்ஸ்னு இருக்கும். ஹாஸ்டல் பிள்ளைங்களை இந்த டைமுக்கு தான் பார்க்கணும், இந்த நாளில் தான் பார்க்கணுன்னு. எங்கள் அப்பா வந்து என்னை எப்போல்லாம் பார்க்கணுன்னு தோணுதோ அப்போல்லாம் அவர் பாட்டுன்னு வந்துடுவார். அதனால அந்த வார்டனுக்கு ஹெச்எம்க்குலாம் ரொம்ப கோவம் வந்துடும். அப்போ உங்கள் பொண்ணு மட்டும்தான் இருக்கிறாள் ஹாஸ்டலில், இவ்வளோ பேர் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறாங்க, நீங்கள் ஏன் பண்ண மாட்டீங்கன்னு சொல்லிட்டு பெரிய பெரிய பிரச்சனைலாம் நான் பார்த்துருக்குறேன். அப்படி வந்து என்னை யாருன்னா ஹாஸ்டலில் அழ வச்சுட்டாங்கன்னா அவங்க கூட சண்டை சண்டை போட வேண்டியது. அப்படி எப்படி நீ யார் என் பொண்ணை வந்து கூட்டின்னு போவேனா சொல்கிறதுக்கு அப்படிலாம் சொல்லிட்டு சண்டை போடுவார். அப்புறம் இன்றைக்கி வந்து வந்து பேத்திங்களுக்கு எனக்கு டிஃபன் பாக்ஸும் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் யோசித்தேன், அப்பா அம்மாலாம் இருக்கிற வரைக்கும் தான் நம்மளை வந்து எங்கே இருக்கிற என்ன பண்ணுறேன்னு கேட்பாங்க. ஐயோ இவங்களாம் இல்லாமல் அந்த காலம்லாம் யோசித்து பார்க்கவே முடியாதுல்ல அப்படின்னு சொன்னால், நம்ம கிச்சனில் இன்றைக்கி யார் வந்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் கல்யாணம் ஆகிட்டு தையூருக்கு வந்து பதினாறு வருஷமாக ஒரு உறவு இருக்குல்ல, அம்மா நம்மளுக்கு எல்லாமே செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு உறவு தான் ரோஸ் கமலம் அம்மா அவர்கள். அவங்க வந்து சப்பாத்தி மட்டன் குழம்பு எல்லாமே வந்து செஞ்சு திருப்தியாக நாங்கள் எல்லோரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு படுக்க வந்துட்டு ஒரே கதையெல்லாம் பேசின்னு சிரிச்சுக்கின்னு ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப நல்லா இருந்தது. நான் வரும்போதே யோசித்தேன், போய் தூங்குனா நல்லா இருக்கும்லன்னு சொல்லிட்டு நான் படுத்துட்டேன். அவங்க தான் இன்றைக்கி பிளெஸ்ஸிக்கும் ஷேரனுக்கும் ஹோம்ஒர்க்லாம் வேறு சொல்லி கொடுத்தாங்களாம். நான் நல்லா தூங்கிட்டேன், எனக்கு தூக்கத்திலே கேட்குது பெட்டில். ஆனாலும் நல்லா தூங்கி எழுந்துட்டு நல்லா ஒரு டின்னர் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. Thank you ரோசம்மா, இதை பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் thank you. உங்களுக்கு மறக்க.